1,00,000 சப்ஸ்கிரைபர்களை எங்களோட theemed சேனல் பெற இருக்கு. இதுக்கு உங்களுக்கு பாட்டி முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். தொடர்ச்சியாக எங்களோட வீடியோக்களை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மூலம் இருக்கிறவங்க கருணக்கிழங்க சிறுதுண்டுகளாக நறுக்கி துவரம்பருப்போடு சேர்த்து சாம்பாராக செஞ்சு சாப்பிட்டு வர்ற மூலம் குணமாகும்பா. புளிப்பு பழங்களில் விட்டமின் சி சத்து இருக்குப்பா. அன்னாசியில் இது நிறையவே இருக்குது. இது உடம்புல இருக்க காயங்களை சுகப்படுத்தும், சளிக்கும் நல்லதுப்பா. தேமல் இருக்கிறவங்க ஒரு வெற்றிலையோட ஒரு பல்லு பூண்டை அரைச்சி தேங்காய் எண்ணெயோட கலந்து தேமல் மேலே பூசி 10 நிமிடத்தில் கழுவுங்க. தேமல் இல்லாமல் போயிடும்பா. மக்களே, இந்த 2 முட்டைகளுமே ஏறக்குறைய ஒரே மாதிரி சத்துக்கள் தான் கொண்டிருக்கு. ஆனால் சிவப்பு முட்டையில் நல்ல கொழுப்பு கொஞ்சம் கூடுதலாக இருக்குப்பா. சாப்பிட்ட பிறகு ஜீரண கோளாறு இருக்கிறவங்க ஒரு துண்டு அன்னாசியை சாப்பாட்டுக்கு பிறகு சாப்பிடுங்க. இது உங்களோட சாப்பாடை வேகமாக செமிக்க வச்சிடும்பா. மக்கா, தேங்காய் எண்ணெயில் கற்பூரம் சேர்த்து நல்லா சுட வச்சு ஆற விட்டு நெஞ்சில் தடவை சளி குணமாகிடும்பா. 10 ஆடாதோட இலைகளை 2 கப் தண்ணீரில் அவுத்து 1 கப்பு ஆகும்போது ஆற விட்டு இதில் தேன் சேர்த்து குடிங்க. சளி இருமல் பறந்துடும்பா. உங்களோட முகத்தில் இருக்கிற பருக்கள் கரும்புள்ளிகள் இல்லாமல் போகணும்னா தயிரோட மஞ்சளத்தை சேர்த்து அதில் எலுமிச்சையை பிழிஞ்சு கலந்து முகத்தில் தடவுங்கடா. பிள்ளைங்களா, எப்பவுமே வெயில் காலங்களில் வெளியே போகும்போது வெளிர் நிற ஆடைகளை அணிங்க. இது உங்களோட உடம்ப குளிராக வச்சிருக்கும்பா. உடம்புக்குள்ள ரத்தம் உறையிற பிரச்சனை இருக்கிறவங்க, இதய நோயாளிங்க, பார்சவாதம் வந்தவங்க சாப்பாடுகளோட அன்னாசியும் எடுங்கடா. இது உங்களுக்கு நல்லதுப்பா. தசைவலி, மூட்டு வலி, மூட்டுகளில் வீக்கம் இருக்கிற ஆர்த்தரைட்டிஸ் நோயாளிங்க அன்னாசியை சாப்பிடுங்கடா. இது உங்களோட மூட்டுகளை பாதுகாக்கும்பா. ஒரு கைப்பிடி வேப்பிலையோட 1 டீஸ்பூன் எலுமிச்சை சாரத்தை சேர்த்து அரைச்சு தேங்காய் எண்ணெயோட கலந்து தலையில வச்சு அரை மணி நேரத்தில் கழுவுங்க. பொடுகு வரவே வராது. ஆரஞ்சு பழத்தை 2ஆ வெட்டி முகத்துல தேய்ச்சி 10 நிமிஷம் கழிச்சு சோப் போட்டு கழுவுங்க பிள்ளைங்களா. உங்களோட முகம் பளபளப்பாகவும் இளமையொன்னும் இருக்கும்டா. உலர்ந்த ரோஜா இதழ்களோட கொஞ்சம் பன்னீரும் சந்தனமும் சேர்த்து அரைச்சு முகத்துல தடவ தோலிண்ட நிறம் பொலிவாகி முகமும் பளபளப்பாகும். அன்னாசியில் விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்குப்பா. இது உங்களோட தோலை பாதுகாக்கும், தலைமுடி உதிர்வை குறைக்கும், புதுமுடி வளர்ச்சியையும் கூட்டும்பா. நாம் சாப்பிட்ற உணவுகளிலேயே இரும்புச்சத்து கூடன உணவுன்னா அது கருப்பு எள்ளு தான். இதில் ஈரலை விட 3 மங்கு இரும்புச்சத்து இருக்குது. இதோட எலுமிச்சை இல்லைன்னா தோடம்பழம் சேர்த்து சாப்பிட்டாதான் இந்த இரும்பு நமக்கு கிடைக்கும். ரத்தத்தில் இரும்பு சத்து குறைஞ்சவங்க, முக்கியமாக கர்ப்பிணிகள், குறிப்பாக மாதவிடாய் காலத்தில் பெண்கள் கட்டாயமாக இதை சாப்பிடுங்க. இது உங்கள் உடம்புக்கு ரொம்ப நல்லதுப்பா.
எப்போவுமே அதிகாலையில் அரை மணித்தியாலம் யோகாசனம் செய்துட்டு உங்களோட நாளத்தை தொடங்குங்க. அந்த நாள் உங்களுக்கு சந்தோஷமான அமைதியான நாளாக அமையும்பா. வெறும் வயிற்றுல ஒரு தேக்கரண்டி தேனை அரை தேக்கரண்டி கருஞ்சீரகத்தோட கலந்து சாப்பிட்டுவாங்க. இதனால் முடி கொட்டுறது குறையும், புதிய முடிகளை வளர வைக்கும்பா. உடம்புல இருக்கிற காயங்கள் வேகமாக ஆறணும்னா ஒரு நாளைக்கு 2 முட்டைகளை சாப்பிடுங்க. அதோட எலுமிச்சையையும் ஜூஸ் போட்டு குடிங்க. முட்டையில் நல்ல புரதச்சத்து நிறைவாக இருக்குது. அதே போல் எலுமிச்சையில் விட்டமின் சி சத்து நிறைவாக இருக்குது. புரதமும் விட்டமின் சியும் உடம்புக்கு கிடைக்கும் போது காயம் வேகமாக மாறிடும்பா. பிள்ளைங்களா, இறப்ப புண் காரணமாக நெஞ்செரிவு இருக்கிறவங்க, இல்லைன்னா குடல் புண் காரணமாக வயிறு காந்தல் இருக்கிறவங்க எப்பவுமே உங்களோட மதிய சாப்பாட்டுக்கு பிறகு புளிப்பு குறைஞ்ச நல்ல தயிர் ஒரு கப் சாப்பிட்டு வாங்கப்பா. தயிரில் லெக்டோபசிலஸ்ன்னு சொல்லப்படுற பாக்டீரியா இருக்குது. இது குடல்ல இருக்கிற நல்ல பாக்டீரியாக்கள்ற வளர்ச்சியை கூட்டி இரைப்பை குடல்ல இருக்கிற காயங்களை வேகமாக சுகப்படுத்த வைக்கும்பா. பிள்ளைங்களா, நீங்கள் சின்னதுகளுக்கு பசுப்பால் கொடுக்க நினைக்கிறீங்களா? ஒரு வயசு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் கொடுங்க. அதுதான் உடம்புக்கு நல்லது. அதுக்கு முன்னாடி கொடுத்தீங்கன்னா வயிற்றுப்போக்கு, ஒவ்வாம, செரிமான பிரச்சனை வர வாய்ப்பு இருக்கு. கவனம்ப்பா. தொடர்ச்சியா இருமல் இருக்கிறவங்க இஞ்சி சாறு நீரோட பனங்கருப்பட்டி சேர்த்து வாரத்துல 2 தடவை குடிச்சுவாங்க. இருமல் சரியாகிடும்பா. பிள்ளைங்களா, முடி கொட்டுற பிரச்சனை இருக்கிறவங்க வாரத்துல 2 தடவை முருங்கைக்காய் சாப்பிடுங்கப்பா. இந்த பிரச்சனை தானாக தீந்துரும்பா. தைராய்டு ஓமோனை மாத்திரையா எடுக்கிறவங்க கோவா, முட்டைக்கோஸ், ப்ரக்கோலி, முள்ளங்கி, காலிஃப்ளவர் என்பனற்ற சாப்பிடாம விடுறது தான் நல்லதுப்பா. எங்கட இந்த theemed சேனல்ல பாட்டி வைத்தியம், பாட்டி டிப்ஸ் போன்றவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்கட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. மறக்காம ஒரு கமெண்ட்டையும் போடுங்க. நன்றி பிள்ளைகளா.